ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் அநேக காரியங்கள்ல நம்முடைய முகம் வாடி போகிறது. மற்றவர்கள் நம்மை குற்றம் சொல்லும் போது, மற்றவர்கள் நம்மை வேதனைப்படுத்தும் போது நமக்குள்ளாக ஒரு வாட்டம் கடந்து வருகிறது. அல்லது வேலை செய்கிற ஸ்தலங்களிலே நம்மளை மற்றவர்கள் குற்றப்படுத்தும் போது நம்முடைய முகம் வாடி போகிறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இனி உன் முகம் வாடி போவதில்லை, உன் முகத்தை நான் பிரகாசிக்க பண்ண போறேன்னு சொல்றாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாடி போன முகத்தை ஆண்டவர் இன்றைக்கு பிரகாசிக்க பண்ணும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாட்கள் ஊழியக்காரனுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிறவர் இன்றைக்கு உன்னுடைய முகத்தை பிரகாசிக்கும்படியாக உன்னை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலே ஒரு பிரகாசம் உனக்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. எந்த இடத்திலெல்லாம் நீ வாடி போய் நின்றாயோ, எந்த இடத்திலெல்லாம் உன் முகம் வாட்டமாய் இருந்ததோ அந்த இடத்திலெல்லாம் கர்த்தர் உன்னை பிரகாசிக்க பண்ண போகிறார். எந்த இடத்திலெல்லாம் நீ கூனி குறுகி நின்றாயோ, ஐயோ அவர்கள் என்னை பார்த்து இப்படி சொல்லிவிட்டார்களே என்று சொல்லி நீ கூனி குறுகி நின்றாயோ, அதே இடத்திலே கர்த்தர் உன்னை பிரகாசிக்க பண்ண போகிறார். நீ வேலை செய்கிற இடங்களிலே இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களிலே நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், ஒரு வாட்டத்தோடு காணப்படலாம். மேல் அதிகாரிகள் இந்த நாளிலே உங்களை குற்றப்படுத்தி கொண்டிருக்கலாம், உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, எந்த இடத்திலெல்லாம் உன்னுடைய முகம் வாட்டமாய் இருந்ததோ அந்த இடத்திலெல்லாம் உன்னை பிரகாசிக்க பண்ணுவேன்னு சொல்றாரு. உங்க முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ண போறார். ஏன்னா அவர் தம்முடைய முகத்தை அவர் தம்முடைய முகத்தை உன் மேல பிரகாசிக்க பண்ண போறாரு. உன் கூட ஆண்டவர் இருக்கிறார், அவர் உன்னோடு கூட செயல்படுகிறார் என்பதை அநேகருடைய கண்கள் காணும்படியான காரியத்தை இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எல்லா காரியத்திலும் நீ வாடி போய் நிற்கிறாயா? ஒரு சோர்ந்து போய் நிற்கிறாயா? மனம் உடைந்து போய் நிற்கிறாயா? உடைக்கப்பட்ட உள்ளத்தோடு நான் நடமாடி கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லுகிறாயா? இந்த நேரத்துலதான் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, வாடி போன வாழ்க்கை, வாடிப்போன முகம் இந்த நாளிலே பிரகாசிக்க பண்ணுகிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் கிருபையாய் உன்னோடு கூட இருந்து அவர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலும் அந்த பிரகாசிக்கிற தேவனை நோக்கி பார்த்து ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தெல்லாம் வாடி போய் இருக்கிறார்களோ, எந்தெந்த காரியங்களை ஆண்டவரே முக வாட்டத்தோடு கூட தகப்பனே வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறார்களோ, அந்த காரியத்தில் ஒரு மாற்றத்தை கொடுத்து இவருடைய முகத்தை நீர் பிரகாசிக்க பண்ணும்படியாய் இந்த நாளில் நீர் கடந்து வந்திருக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இவருடைய முகம் பிரகாசிக்கப்படட்டும் ஆண்டவரே, இவருடைய முகங்கள் பிரகாசிக்கப்படட்டும் ஆண்டவரே. நீர் இவர்களோடு இருக்கிறீர் என்பதை அநேக ஜாதிகள் கண்டுகொள்ளட்டும் ஆண்டவரே, அநேக ஜனங்கள் கண்டுகொள்ளட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு பிரகாசத்தை உம்முடைய பிள்ளைகள் மேல நீர் கொடுத்து அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.